ஷைலஜா தன்னோட புருஷன் செத்ததுனால கைலாஷபுரத்துல இருக்கிற தன்னோட வீட்டுல உக்காந்து அழுதுகிட்டு இருந்தா. அப்போ நரேந்திர பூபதி அவரோட பொண்டாட்டியான துளசி அந்த பக்கமா போய்கிட்டு இருந்தாங்க. துளசி அவளோட புருஷனை இழந்துட்டு தனியா நிக்கிறா. இந்த வழியில தான் அவளோட வீடு. ஒரு தடவை போய் அவளை பார்த்து பேசிட்டு போலாங்க. சரி போலாம். ஆமா, துளசி அவளோட புருஷனை இழந்துட்டு நிக்கிறாளே, இன்னும் அவளுக்கு யாரு தோண? ஒரு பையன் கூட இருக்கிறான்ல. ஆமாங்க, எனக்கு என்னவோ தெரியல, துளசிய பார்த்து ரொம்ப நாளாயிடுச்சு. சரி, உள்ள போய் பார்க்கலாம் வா அப்படின்னு சொல்லி அவங்க உள்ள வந்தாங்க. அப்படி உள்ள வந்து பார்த்தப்போ ஷைலஜா கவலைப்பட்டுக்கிட்டு உக்காந்துகிட்டு இருந்தா. ஷைலஜா, எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? இன்னும் எவ்வளவு காலம்னு தான் இப்படியே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்ப? என்ன வேற என்னம்மா பண்ண சொல்றீங்க? அவரு எங்களை விட்டுட்டு போயிட்டாரு. நான் வேலைக்கும் போறது இல்ல. இந்த பையனை என்னால படிக்க வைக்கவும் முடியல. இவன் ஸ்கூலுக்கு கூட போவாம கஷ்டத்தை புரிஞ்சுக்கிட்டு வீட்லயே இருக்கான். இப்படி இருக்கும்போது என் நிலைமைய பார்த்து கவலைப்படாம எப்படிமா இருக்கிறது? துளசி, நீ ரொம்ப காலமா தனியா தானே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க. வீட்டு வேலைக்கு ஷைலஜாவை நம்ம கூட வராளான்னு கேளு. இப்படி நம்ம குடுக்கற சம்பள காசு அவளுக்கு உபயோகப்படும்ல. ஷைலஜா, என் வீட்டுக்கு வந்து வீட்டு வேலை செய்றியா? நீ கஷ்டப்படுறல, அதுக்கு தான் கேட்டேன். நான் இப்படி கேக்குறேன்னு தப்பா நினைச்சுக்காத. உனக்கு சாப்பாடு போட்டு துணிமணி எல்லாம் எடுத்து கொடுக்கறேன். இதுல யோசிக்க என்னமா இருக்கு? நான் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன். நீங்க என்னையும் என் புள்ளையும் நல்லபடியா பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்றீங்க. கண்டிப்பா உங்க வீட்டுக்கு வரேம்மா. இப்படி ஷைலஜா நாள் முழுக்க துளசி வீட்டுல வேலை செஞ்சு சாயங்கால நேரத்துல தன்னோட பையனை கூட்டிக்கிட்டு வீட்டுக்கு போவா. இப்படி வந்த காசுல தன்னோட பையனை படிக்க வச்சுக்கிட்டு நல்லபடியா வாழ்க்கையை நடத்தணும்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தா ஷைலஜா. இப்படி ஷைலஜாவோட பையன் பெரியவனாயி ஒரு நல்ல வேலைக்கு போய் வீட்டை கூட பாத்துக்கிட்டான். இப்படி இருக்கும்போது ஒரு நாள், அம்மா, நீங்க வேலை செஞ்சது போதம்மா. இவ்வளவு நாள் நீங்க எனக்காக கஷ்டப்பட்டு வேலை செஞ்சீங்க. இனிமே எனக்கு வேலை இருக்குல்ல, நான் உங்களை நல்லபடியா பாத்துக்கிறேன். சரிப்பா, நீ இப்படி கேட்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆனா நம்ம கஷ்டத்துல இருக்கும்போது உதவி செஞ்ச பூபதி ஐயாவுக்கும் துளசி அம்மாவுக்கும் விஷயத்த சொல்லிட்டு வந்துடுறேன். அவங்க தானே நம்ம கஷ்டப்படும் போது நம்மளுக்கு உதவி செஞ்சாங்க. ஆமாமா ஆமா, நான் படிக்கும்போது கூட எனக்கு எல்லா உதவியும் செஞ்சு என்ன கூட நல்லா படிக்க வச்சிருக்காங்க. போய் அவங்க கிட்ட சொல்லிட்டு வாமா. இப்படி ஷைலஜா சரின்னு சொல்லி பூபதி ஐயாவோட வீட்டுக்கு போய், அம்மா, இனிமே நான் வேலைக்கு வரமாட்டேன். என் பையன் இனிமே நீ வேலைக்கு போகாத, இன்னையிலிருந்து உன்னை நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்றாமா. சரி ஷைலஜா, இவ்வளவு நாள் நீ கஷ்டப்பட்டதெல்லாம் போதும், இப்பவாவது போய் ஓய்வெடுத்துக்கோ. உனக்கு எந்த கஷ்டம் வந்தாலும் நாங்க இருக்கிறோன்னு மறக்காத. சரிங்கம்மா, நான் கஷ்டப்படுற இத்தனை காலத்துல நீங்க தான் என்ன ரொம்ப நல்லா பாத்துக்கிட்டீங்க. நான் போயிட்டு வரேம்மா, நீங்க எப்பவுமே நல்லா இருக்கணும். இப்படி பேசிட்டு ஷைலஜா அங்கிருந்து கிளம்பி தன்னோட வீட்டுக்கு போகும்போது வீட்ல நிறைய பேரு வந்திருந்தாங்க. யாருப்பா இவங்க, நம்ம வீட்டுக்கு எதுக்காக வந்திருக்காங்க? அம்மா, இவங்க பொண்ணு என் கூட தான் ஆபீஸ்ல வேலை செய்யறா. இவங்க என்னவோ உங்களை பார்த்து பேசணும்னு வந்திருக்காங்க, உங்ககிட்ட தான் பேசணுமா. வணக்கங்கம்மா. வணக்கங்கம்மா, நல்லா இருக்கீங்களா? நானும் சந்தனாவும் ஒரே ஆபீஸ்ல தான் வேலை செய்யறோம். ஒருத்தருக்கு ஒருத்தர் காதலிக்கிறோம். அதை பத்தி பேசணும்னு தான் இவங்க எல்லாம் வந்திருக்காங்க. என்னப்பா நீ ஒரு வார்த்தை கூட எனக்கு சொல்லவே இல்லை, வீட்டு வரைக்கும் கூட்டிட்டு வந்திருக்க? இல்லம்மா, கல்யாணத்துக்கு இன்னும் 10 நாள் தான் இருக்கு, அதுக்கு தான் வந்திருக்காங்க. என்னப்பா நீயே முகூர்த்தத்தை பார்த்துட்டியா? ஆமாமா, டைமே இல்ல, இன்னும் 10 நாள் தான் இருக்கு. நீங்க உங்க புருஷன் எவ்வளோ நல்லவங்க. உங்க புருஷன் சம்பாதிச்சு வச்ச காசை பையனோட படிப்புக்கு அப்படின்னு எடுத்து வச்சு உங்களோட கஷ்டத்துக்கு உபயோகப்படுத்தாம எப்படி பையனை படிக்க வச்சிருக்கீங்க? இந்த விஷயத்த உங்களுக்கு யாருங்க சொன்னது? உங்க பையங்க உங்களை பத்தி உங்க புருஷனை பத்தி நிறைய சொல்லியிருக்கான். நாங்க இன்னும் கிளம்புறோம், கல்யாண வேலை நிறைய இருக்கு, எல்லாம் செய்யணும்ல. சரிங்க, போயிட்டு வரோம். சரின்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரும் அங்கிருந்து கிளம்பி போன உடனே ஷைலஜா சுரேஷ பார்த்து, என்னப்பா நடக்குது? அவங்க பாட்டுல வந்து கல்யாணம் அப்படி இப்படின்னு ஏதோ சொல்லிட்டு போறாங்க. நான் வேலைக்கு போய் சேர்ந்ததுல இருந்து அந்த பொண்ணை காதலிக்கிறேம்மா. அவங்க கொஞ்சம் பணம் இருக்கிறவங்க, அவங்க அப்பா கூட நான் எங்க கல்யாணத்துக்கு சம்மதிச்சிருக்காங்க. அதுக்குதாம்மா நான் கூட உங்களை வேலைக்கு போகக்கூடாதுன்னு சொல்லிட்டேன். சரிப்பா, உன் இஷ்டம் அப்படி சொல்லி பூபதி ஐயாவோட வீட்டுக்கு போனாங்க. நடந்த விஷயமெல்லாம் துளசிக்கு சொன்னாங்க. இங்க பாரு ஷைலஜா, நீ ரொம்ப நல்லவளா இருக்காத. உன் பையனுக்கு கொஞ்சம் புத்திய எடுத்து சொல்லணும். நீ எதுவுமே சொல்ல மாட்டேங்கிற, அதுக்கு தானே அவன் இப்படி நடந்துக்கிறான். அவன் இஷ்ட பிரகாரம் செஞ்சுக்கிட்டு இருந்தா நீ இவ்வளவு நாள் கஷ்டப்பட்டதுக்கு என்ன பலன் இருக்கு? அவன் என் பேச்ச கேட்க மாட்டேங்கிறாமா. அவன் இப்படி இருக்கான்னு அந்த விஷயத்த உங்களுக்கு சொல்றதுக்காக தான் இவ்வளவு தூரம் வந்தேன். சரி சைலஜா, நீ பார்த்துப்போ. இப்படி கொஞ்ச நாள்லயே சைலஜா அம்மாவோட பையனான சுரேஷுக்கும் சந்தனாவுக்கும் கல்யாணமாச்சு. அதை பார்த்து சைலஜா சந்தோஷப்பட்டா.
என்னம்மா வீடு எப்படிமா இருக்கு? ஆ பரவாயில்ல, நல்லாதான் இருக்கு அப்படின்னு பதில சொல்லி அங்கிருந்து தன்னோட ரூமுக்கு போயிட்டா. சின்ன பொண்ணு தானே, எல்லாமே நிதானமா புரிஞ்சுக்குவா அப்படின்னு சும்மா ஆயிட்டாங்க. இப்படி மறுநாள் காலையில எந்திரிச்சு எல்லா வேலையும் செஞ்சாங்க. அப்படி கொஞ்ச நேரம் ஆனதுக்கு அப்புறம் சந்தனா எந்திரிச்சு வந்தா. என்னம்மா வேணும் சொல்லு? எனக்கு காஃபி வேணும். என் காஃபிய நானே செஞ்சுக்கிறேன். எனக்கு நான் செஞ்சாதான் காஃபி பிடிக்கும். இப்படி கிச்சனுக்கு போய் அவளுக்கும் அவ புருஷனுக்கும் காஃபி போட்டுக்கிட்டு ரூமுக்கு போயிட்டா. சந்தனா கிட்ட சைலஜா இப்படி சொன்னா, இங்க பாருமா, நீ எந்த வேலையும் செய்யறது வேண்டாம். உனக்கு என்ன வேணும்னு மட்டும் சொல்லு, உனக்காக நான் சமைச்சு கொடுக்கறேன். எனக்கும் எங்க வீட்டுக்காருக்கும் வெளியில இருந்து சாப்பாடை ஆர்டர் பண்ணிருக்கோம். உங்களுக்கு என்ன வேணுமோ நீங்க சமைச்சு சாப்பிடுங்க. ஏமா நம்ம 3 பேருக்காக தானே, நானே சமைச்சிடுறேன். எதுக்காகம்மா வெளியில இருந்து சாப்பாடெல்லாம், அவனுக்கு முதல்லயே உடம்புக்காகாது அப்படின்னு சொன்ன உடனே சந்தனா ரூமுக்கு போய் சுரேஷ் கிட்ட சொல்லி சுரேஷ் வந்தான். என்னம்மா வீட்ல உங்களுக்கு சும்மா இருக்க முடியாதா? எதுவுமே பேசாம உங்களால இருக்க முடியாதா? நான் எதுவுமே சொல்லலப்பா. நான் எவ்வளோ தடவை வெளியே சாப்பிட்டுருக்கேன், எனக்கு எந்த பிரச்சனையும் வரல. எங்களை இப்படியே விட்டுருமா, நீங்க சும்மா உக்காந்தா போதும். இப்படி நாளுக்கு நாள் சுரேஷ் சைலஜாவுக்கு ஏதாவது ஒண்ணு சொல்லிக்கிட்டே இருந்தான். இப்படி இருக்கும்போது சந்தனாவோட ஃப்ரெண்டு ஒரு நாள் வீட்டுக்கு வந்தா. ஹாய், எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? என்ன காலும் இல்ல மெசேஜ் இல்ல, என்னாச்சு? ஒன்னும் இல்ல, ஒரு சின்ன பிசினஸ ஆரம்பிச்சிருக்கேன், அதுல பிஸி ஆயிட்டேன். ஆமா, நீங்க 2 பேரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சரி சரி, நாங்க நல்லா இருக்கோம். நீங்க பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்களா? நாங்க கூட ஏதாவது ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணோம் தான் பாக்குறோம். சுரேஷ் கூட அதை பத்தி தான் யோசிச்சுக்கிட்டு இருக்காரு. சரி சரி, நான் அப்போ கிளம்புறேன், என்னோட ஹஸ்பண்ட் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காரு, பாய் அப்படி சொல்லி அங்கிருந்து கிளம்பி போயிட்டா. நாங்க கூட ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணா நல்லா இருக்கும். சுரேஷ் கிட்ட காசு கேக்குறேன் பிசினஸ் ஸ்டார்ட் பண்றதுக்கு. இந்த கிழவி ஒண்ணு வீட்ல இருக்குதே, எது செஞ்சாலும் அதுக்கு தடை போட்டுக்கிட்டே இருக்கும். சாயங்காலம் சுரேஷ் டியூட்டி முடிச்சிட்டு வீட்டுக்கு வந்தான். சந்தனா, இந்த காசு எடுத்து பத்திரமா வெய்யி. சார் போகும்போது ஆபீஸ்ல இந்த காசை விட்டுட்டு போயிட்டாரு. இந்த காசு ஆபீஸ்ல இருந்தா நல்லதில்ல, அதனாலதான் வீட்டுக்கு கொண்டு வந்தேன். இந்தா பத்திரமா எடுத்து வை, காலையில போகும்போது எடுத்துட்டு போறேன். இப்படி சந்தனா காசை கொண்டு போய் காட்ரேஜில வச்சா. சுரேஷ் சந்தனா காலையில எந்திரிச்சு காசை மறந்துட்டு 2 பேரும் வேலைக்கு கிளம்பி போயிட்டாங்க. ஐயோ சந்தனா, காசை வீட்லயே வச்சுட்டு வந்துட்டேன். பாஸ் வந்ததுக்கு அப்புறம் போய் எடுத்துட்டு வாங்க. சுரேஷ் வீட்டுக்கு போய் பார்க்கும்போது அந்த பெட்டில பணம் இருக்கல. உடனே சுரேஷ் சந்தனாவுக்கு கால் பண்ணி அவளை வீட்டுக்கு வர சொன்னான். ஏங்க என்னாச்சு, அவ்வளவு அர்ஜென்ட்டா வீட்டுக்கு வர சொன்னீங்க? நான் உனக்கு காசு எடுத்து வையின்னு கொடுத்தேனே, இப்ப அந்த காசு சூட்கேஸ்ல இல்ல.
நீங்க கொடுத்த உடனே காசை பத்திரமா தாங்க எடுத்து வச்சேன். நம்ம ஆபீஸுக்கு போனதுக்கு அப்புறம் நைட்டு இல்லனா காலையில யாராவது கொண்டு போயிருப்பாங்களா? இத பத்தி அப்புறமா யோசிக்கலாம். முதல்ல நம்ம சேர்த்து வச்ச காசுல இருந்து சாருக்கு எடுத்து கொடுத்துடுறேன். அப்படி சொல்லி பாஸுக்கு காசை கொண்டு போய் கொடுத்து வீட்டுக்கு வந்தான். என்ன சந்தனா, வீட்டுல காசு எடுத்து வச்சிருந்தா அது எப்படி காணாம போகும்? போனா சூட்கேஸோட தான் போகணும். திருடங்க வந்திருந்தா காசை எடுத்துக்கிட்டு சூட்கேஸை தூக்கி போட்டுட்டு போயிருப்பாங்க. இது உண்மையிலேயே வீட்டுல யாரோ செஞ்ச வேலையா கூட இருக்கலாங்க. முதல்ல நீங்க உங்க அம்மாவை கூப்பிட்டு கேளுங்க, எப்படி உங்க அம்மாவுக்கு செலவுக்கு நீங்க காசு கொடுக்கறது இல்ல? சுரேஷ் உடனே அவனோட அம்மாவை கூப்பிட்டான். என்னப்பா ஏன் கூப்பிட்ட? நேத்து நான் ஆபீஸ்ல இருந்து காசை கொண்டு வந்து வச்சிருந்தேன், நீங்க ஏதாவது எடுத்தீங்களா? அப்படியாப்பா, காசை பத்தி எனக்கு எதுவுமே தெரியாது. நீ கொண்டு வந்து வச்ச விஷயம் கூட எனக்கு தெரியாது. நீ சொல்லும் போதுதான் தெரியுது. இதுக்கு முன்னாடி கூட கொண்டு வந்து வச்சிருக்கேன். அப்பெல்லாம் இப்படியா ஆச்சு? அப்ப எல்லாம் நீங்க வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தீங்க, உங்க கையில காசு இருந்துச்சு. இப்ப நீங்க வேலைக்கு போறது இல்ல, உங்களுக்கு காசோட தேவை இருக்குல்ல. சந்தனாக்கு அவளோட சம்பளம் வருது, அதனால அவளுக்கு காசு தேவையில்லை. உங்களுக்கு காசு வேணும்னா என்ன கேட்கலாம்ல? இப்படி ஆபீஸ் காசு எடுக்கிற தேவை என்ன இருக்கு? என்னப்பா அம்மாவை பார்த்து இப்படியெல்லாம் சொல்ற? அம்மா அந்த மாதிரி செய்வேனா? நான் திருடியாடா? என்னை இப்படியெல்லாம் சொல்லாதடா. இப்படி சொன்னா நான் வீட்டை விட்டு போயிடுவேன். இப்படி சைலஜா ரொம்பவே கவலைப்பட்டு வீட்டை விட்டு துளசி அம்மா வீட்டுக்கு போய் சேர்ந்தா. என்ன சைலஜா இந்த நேரத்துக்கு வந்திருக்க? என்ன ஆச்சு? என்ன விஷயம்? அம்மா, என் புள்ள என்னை பார்த்து திருடின்னு சொல்றான். எனக்கு கஷ்டமாயிடுச்சு, அதனாலதான் இங்க வந்தேன். நான் உனக்கு எவ்வளோ தடவை சொல்லியிருக்கேன் நல்லதுக்கு காலம் இல்லைன்னு. ஆனா நீ என் பேச்ச கேட்கல. இப்ப பாத்தியா, புள்ள புள்ளன்னு தலைமையில வச்சு கொண்டாடின. இதுக்கப்புறம் நீ எங்கேயுமே போவாத, என் கூடயே இரு, சொன்ன பேச்சு கேளு. என்னால முடிஞ்சதை போடுற, ரெண்டு பேரும் சேர்ந்து வீட்லயே இருக்கலாம். எங்க வீட்டுல நீ வேலை செய்யும் போது எவ்வளவு நல்லா இருந்த, இப்ப என்ன இப்படி ஆயிட்ட? ஒண்ணும் இல்லம்மா, ஒண்ணும் இல்லங்கம்மா, எனக்கு உடம்புக்கு தான் முடியல. அப்படியா, பரவாயில்ல சைலஜா, கொஞ்ச நாள் நீ ஓய்வெடு. இந்த பக்கம் சந்தனா பெரிய பிசினஸ ஸ்டார்ட் பண்ணா. சந்தனா, இவ்ளோ பெரிய பிசினஸ ஸ்டார்ட் பண்ணிருக்கியே, பணம் எங்க இருந்து வந்துச்சு? நான் சேர்த்து வச்ச கொஞ்சம் காசு இருந்துச்சுங்க, மிச்ச காசை அப்பா கிட்ட கேட்டேன், அப்பா கொடுத்தாரு. இப்படி சந்தனா புதுசா பிசினஸ ஸ்டார்ட் பண்ணிருக்கான்னு எல்லாருக்கிட்டையும் சொல்லிக்கிட்டு வந்தா. நிறைய பேரு அங்க வந்தாங்க. அவளோட பழைய சிநேகிதி கூட அங்க வந்தா. என்னடி சுரேஷ் கிட்ட பிசினஸ் பண்ண காசு இல்ல அப்படின்னு சொன்ன, ஆனா இப்ப எப்படி பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணிருக்க? சுரேஷ் கிட்ட நான் பிசினஸ் பண்ணணும்னு எவ்வளோ தடவை காசு கேட்டேன், ஆனா அவரு குடுக்கல. முந்தா நேத்து ஆபீஸ்ல இருந்த கொஞ்சம் பணத்தை கொண்டு வந்தாரு, நான் அதை யாருக்கும் தெரியாம எடுத்து வச்சுக்கிட்டேன். சுரேஷ் கேட்டப்போ எனக்கு தெரியாதுன்னு சொன்னேன். அவருக்கு சந்தேகம் வந்து அம்மாவை கேட்டாரு, அம்மாவும் தெரியாதுன்னு சொன்னாங்க. கோவத்துல வீட்டை விட்டு வெளியே போயிட்டாங்க. இல்ல எனக்கு தான் டபுள் ஆனந்தம். ஒரு பக்கம் அவங்க அம்மா போயிட்டாங்க, ஒரு பக்கம் பிசினஸ் ஸ்டார்ட் பண்ண. பரவாயில்லடி, நீ ரொம்ப புத்திசாலி. இந்த பேச்சையெல்லாம் பக்கத்துல இருந்து சுரேஷ் கேட்டுக்கிட்டான்.
இவ என்ன வேலை செஞ்சு வச்சிருக்கா? சின்ன வயசுல இருந்து கஷ்டப்பட்டு பாத்துக்கிட்ட எங்க அம்மா இவளோட பேச்ச கேட்டு நான் வீட்டை விட்டு வேற அனுப்பிட்டேன். எங்க அம்மாவோட மனசு எவ்வளோ கஷ்டப்பட்டு இருக்கும். அவன் எங்க அம்மாவுக்கு ரொம்ப கஷ்டம் கொடுத்துட்டேன். சின்ன வயசுல இருந்து எனக்கு எந்த குறவும் இல்லாம பாத்துக்கிட்டாங்க. பொண்டாட்டி பேச்ச கேட்டு அம்மாவையே வீட்டை விட்டு அனுப்பிட்டேன் அப்படின்னு கவலைப்பட்டு அம்மா இருக்கிற இடத்துக்கு அம்மாவை தேடிக்கிட்டு போனா. அம்மா, எங்கம்மா இருக்கீங்க? உங்க அம்மாவுக்கு உடம்புக்கு முடியாம போயிடுச்சு. அதனால உங்க அம்மாவை ஹாஸ்பிட்டல்ல சேர்த்திருக்கோம். உங்க அம்மா அங்கேயே இறந்துட்டாங்க. அந்த விஷயத்த சொல்லி அனுப்புன உன் பொண்டாட்டி நீ ஆபீஸுக்கு போயிருக்க, வீட்ல இல்லைன்னு சொல்லி அனுப்பிட்டா. அதனாலதான் எல்லா காரியத்தையும் நாங்களே செஞ்சிட்டோம். உங்க அம்மா சின்ன வயசுல இருந்து கஷ்டப்பட்டு எவ்வளவு நல்லா வளர்த்தாங்க உன்னை. ஆனா நீ உங்க அம்மாவை பத்தி கவலைப்பட்டியா? அவ சம்பாதிச்ச காசுல அவளுக்குன்னு அவ ஒரு புடவை வாங்கியிருப்பாளா? நீயாவது பாத்திருக்கியா அவளை? நான் உங்க அம்மா கிட்ட எவ்வளோ தடவை சொல்லியிருக்கேன், நல்லதுக்கு காலம் இல்ல, உன்னையும் நீ கொஞ்சம் பாத்துக்கோன்னு. நீ இப்ப வந்து அம்மா மன்னிச்சிடுங்க வாங்கன்னு கூப்பிட்டா உங்க அம்மா வர முடியாது. எல்லாம் போய் சேர்ந்ததுக்கு அப்புறம் இப்ப வந்து கவலைப்பட்டா எப்படி? கிளம்பிப்போ. இப்படி சுரேஷ் மனசுக்குள்ளேயே அவங்க அம்மா கிட்ட மன்னிச்சிடுங்கன்னு மன்னிப்பு கேட்டு அங்கிருந்து ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டு வீட்டுக்கு கிளம்பி போனா. இதுதான் இன்னையோட கதை. மறுபடியும் ஒரு நல்ல கதையோட சந்திக்கலாம். அம்மா, சோப்பு காலி ஆயிடுச்சு, சோப்பு கொடுங்க. 15 வயசுல இருக்கிற ரூபா கையில சின்ன சோப்பு இருந்துச்சு. சமையல் அறையில சமையல் செஞ்சுக்கிட்டு இருக்கிற அவளோட அம்மா ஆன அனந்தம்மா கிட்ட கேட்டா, அம்மா ஸ்கூலுக்கு டைம் ஆகுது, சீக்கிரமா குடுங்கம்மா. இவ்ளோ பெரிய சோப்ப கையில வச்சுக்கிட்டு புது சோப்பு வேணும்னு கேக்குறடி. நாளைக்கும் இந்த சோப்பு சரியாவும் போய் குளிப்போ. என்னது, இந்த சோப்பு நாளைக்கும் குளிக்கணுமா? இவ்ளோ பிசுனாரியா இருக்காதீங்கம்மா. அப்படியா? என்கிட்ட சொன்ன மாதிரி உங்க அப்பா கிட்ட போய் சொல்லு பாக்கலாம். அதுக்கு நான் இந்த சோப்புலயே குளிக்கிறது எவ்வளோ பெட்டரு. வெளிய திண்ணையில அப்பாரா உக்காந்துக்கிட்டு கையுக்கும் புக்குக்கும் பேனா கூட சண்டை போட்டுக்கிட்டு இருந்தான். அப்படின்னா வீட்டு கணக்க போட்டுக்கிட்டு இருந்தான். அனந்தா டிஃபன் பண்ணி பிளேட்ல எடுத்துக்கிட்டு தன்னோட புருஷங்கிட்ட வந்தா. எவ்வளோ கணக்கு வந்துச்சுங்க? எப்பவும் போலதான். 1ஆம் தேதியில இருந்து 1ஆம் தேதிக்கு 15,000 ரூபாய் காலி ஆயிடுச்சு. நம்மளுக்கு மட்டும்தான் இப்படி நடக்குதா? எல்லாருக்குமே இப்படிதானா? இந்த மிடில் கிளாஸ் அப்படின்னா இப்படிதான் வாழ்க்கை நடக்கும். விலை ஏறினாலும் குறைஞ்சாலும் நம்ம நிலைமை எப்பவுமே இதே மாதிரி தான், மேலையும் இல்ல கீழையும் இல்ல. ஆனா நம்மள மாதிரி இந்த உலகம் இப்படியே இல்லைங்க. முதல்ல 5 ரூபா இருந்த தக்காளி இப்போ கிலோ 30 ரூபா விக்கிறாங்க. ஒரு கிலோ பருப்பு 100 ரூபா. அந்த காலத்துல 100 ரூபா ஒரு வாரத்துக்கு சரியாகும். இந்தா 5000 ரூபா மிச்சமாயிருக்கு, இது டப்பால போட்டு வை.
என்னங்க மிச்சம் பிடிக்கிறது? தசரா வருது, பசங்களுக்கு துணி எடுக்கணும். இந்த பணத்தை எடுத்து வை. மணிகண்டாவுக்கு காலேஜ் ஃபீஸ் கட்டணும், சீதாவுக்கு எக்ஸாம் ஃபீஸ் கட்டணும். அனந்தாவுக்கு ஒண்ணுமே பேச முடியல. அப்பாராவுக்கு 15,000 ரூபாய் சம்பளம். ஒரு ஃபேக்டரியில வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தான். காலையில 7 மணிக்கு போனா நைட்டு 6 மணி வரை வேலை செய்வான். பொண்டாட்டி அனந்தா பூ வியாபாரம் செஞ்சு காசு சம்பாதிப்பா. இவங்களுக்கு 3 பசங்க. பெரியவன் மணிகண்டா டிகிரி படிச்சுக்கிட்டு இருந்தான். ரெண்டாவது பொண்ணு சீதா, சீதா 10வது படிச்சுக்கிட்டு இருந்தா. மூணாவது பொண்ணு ரூபா, 9வது படிச்சுக்கிட்டு இருந்தா ரூபா. அப்பா அவனோட சம்பளம் சரியா இருந்துச்சு. ஆனா இப்போ ஒரு மூளைக்கு கூட எட்டுறது இல்ல. நாளுக்கு நாள் போக போக பசங்களோட செலவு, படிப்பு செலவு, வீட்டு செலவு எல்லாமே அதிகமாச்சு. மணிகண்டா வீட்டு கஷ்டத்தை புரிஞ்சுக்கிட்டு ரொம்பவே கஷ்டப்பட்டு படிச்சுக்கிட்டு இருந்தான். பெத்தவங்களுக்கு பாரமா இருக்க கூடாதுன்னு சாயங்கால நேரத்துல சின்ன சின்ன வேலைங்களை செஞ்சுக்கிட்டு இருந்தான். இப்படி சாயங்கால நேரத்துல மணிகண்டா வீட்டை விட்டு வெளியே போய்கிட்டு இருக்கும்போது ஒரு வயசானவர் டேபிள் ஃபேனை தலைமையில தூக்கி வச்சுக்கிட்டு யாரையோ திட்டிக்கிட்டு வந்துகிட்டு இருந்தாரு. என்ன மனுஷங்களோ என்னவோ, தங்க மாதிரி இருக்கிற ஃபேனுக்கு குறைஞ்ச விலைய கேக்குறாங்க. அவ்வளோ குறைவா நான் கொடுத்துட்டு வருவேனா? என்னாச்சுங்க ஐயா, ஏன் ஏதோ பேசிக்கிட்டு வரீங்க? ஃபேனு சுத்துறது இல்ல, என்னன்னு பாருப்பா அப்படின்னு சொன்னா ஃபேன் எல்லாம் துரும்பு புடிச்சு போயிருக்கு, நல்லா இல்ல, 10 ரூபாக்கு குஜிரிக்கு போட்டுட்டு போன்னு சொல்றான். அப்படியா, சரி ஒரு தடவை கீழே வைங்க நான் பாக்குறேன். மணிகண்டா அந்த ஃபேனை கீழே இறக்கி சரியா செக் பண்ணி பார்த்தா. பட்டன் பிரஸ் ஆயிருக்கிறதுனால அந்த ஃபேன் சுத்தலன்னு அவன் நல்லா தெரிஞ்சுக்கிட்டான். ஐயா, பட்டனு தான் போயிருக்கு, ஒரு பட்டன் போட்டா போதும். பாத்தியாப்பா, அந்த திருட்டு பையன் ஃபேனு மொத்தமா போயிடுச்சுன்னு சொன்னா. சரி ஒரு வேலை செய்யுங்க, நான் பட்டனை போட்டு வைக்கிறேன், நாளைக்கு என் வீட்டுக்கு வந்து கொண்டு போங்க. மறுநாள் சொன்ன மாதிரியே மணிகண்டா ஃபேனை சரி பண்ணி வீட்டுல வச்சுட்டு மறுநாள் அவன் காலேஜுக்கு கிளம்பி போயிட்டான். ஃபேனுக்காக அந்த பெரியவரு சாயங்கால நேரத்துல டார்ச் லைட் எடுத்துக்கிட்டு அவனோட வீட்டுக்கு போனாரு. பெரியவரே, ஃபேனுக்காக வந்தீங்களா? கொஞ்சம் இருங்க, கொண்டு வரேன். அனந்தா எதுவுமே பேசாம உள்ள போய் ஃபேனை கொண்டு வந்து கொடுத்தா. அந்த பெரியவரு லைட்டோட சேர்த்து 100 ரூபாவை கொடுத்தாரு. இங்க பாருமா, இந்த லைட்டை கூட சரி பண்ணி கொடுக்க சொல்லுங்க உங்க பையன்கிட்ட, சாயங்காலம் காசை கொண்டு வரேன் அப்படி சொல்லிட்டு பெரியவர் அங்கிருந்து கிளம்பி போயிட்டாரு. அனந்தா நின்னு பாத்துக்கிட்டே இருந்தா. மணி ஏதோ அவங்களுக்கு உதவி செஞ்சேன்னு சொன்னா, ஆனா இந்த பெரியவரு காசு கொடுத்ததும் இல்லாம மறுபடியும் லைட்டு கொடுத்திருக்காரு. சாயங்காலம் மணிகண்டா வீட்டுக்கு வந்த உடனே அனந்தா அப்பாரம் வீட்டுல ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க.
அம்மா, அந்த பெரியவர் வந்தாரா? வந்தாருப்பா. ஃபேனை கொண்டு போகும்போது 100 ரூபா கொடுத்து லைட்டை கூட சரி பண்ணி கொடுக்க சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காரு. ஐயோ அம்மா, காசை எதுக்காகம்மா வாங்குனீங்க? அம்மாக்கு எப்படிப்பா தெரியும், அவரு கொடுத்த உடனே வாங்கியிருக்கா. எப்படியும் வரேன்னு சொன்னாருல்ல, அந்த காசை திருப்பி கொடுத்து லைட்டை சரி பண்ணி கொடு. சரிங்கப்பா. எதுக்குங்க திருப்பி கொடுக்கணும்? வேலை செஞ்சா அதுக்கு கூலி வாங்கியிருக்கான். உதவியா செஞ்சு கொடுத்ததுக்கு காசு வாங்கணுமா சொல்லு? அவனோட புத்தியால தானே இந்த மாதிரி வேலை செஞ்சு அவன் காசை சம்பாதிச்சிருக்கான். அம்மா, அந்த பெரியவர்கிட்ட காசு வாங்குறது நல்லதில்ல. நம்ம என்னவோ லட்சாதிங்க மாதிரி அப்பன் பையன் ரெண்டு பேரும் இப்படி பேசிக்கிட்டு இருக்கீங்க. ஒருவேளை சாப்பாட்டுக்காவது ஆகும்னு நினைச்சா அனந்தா. அன்னைக்கு சாயங்காலம் பெரியவர் வந்தாரு. அண்ணா, தாத்தா வந்தாரு. ஏமா பேத்திமா, எத்தனையாவது படிக்கிற? 9வது தாத்தா. இந்தாங்கய்யா லைட்டு, நைட்டு நேரத்துல கொஞ்சம் சார்ஜுக்கு வைங்க. பெரியவர் சிரிச்சுக்கிட்டே மறுபடியும் ஒரு 100 ரூபாய் எடுத்து மணிகண்டக்கு கொடுத்தாரு. பெரியவரே, நான் உங்களுக்கு காசுக்காக உதவி செய்யல, காசு கொடுத்து அவமானப்படுத்தாதீங்க. என்னப்பா பேச்சு பேசுற, நான் அப்படியா உன்னை யோசிக்குவேன்? உங்க அப்பா என்னை பார்த்து ஒரு வார்த்தை சொல்லுவாரு, அத நான் உனக்கு சொல்றேன் கேளு. சொல்லுங்க ஐயா. எந்த வேலையா இருந்தாலும் நம்ம மத்தவங்களோட நல்லா செஞ்சா அதை யாருக்காகவும் ஃப்ரீயா செஞ்சு கொடுக்க கூடாது. அதுக்காக கெட்ட நோக்கத்திலையும் செய்யக்கூடாது. அப்படின்னா என்ன பெரியவரே? நீ ஒரு வேலைய உன்னை சுத்தி இருக்கிறவங்களோட ரொம்ப நல்லா செய்யறேன்னா அதுதான்ப்பா உனக்குள்ள இருக்கிற டேலண்ட்டு. நான் உனக்கு காசு கொடுத்தது உனக்காக இல்ல, உன் டேலண்ட்டுக்கு. இந்த வேலைக்கு இன்னொருத்தன் காசு கேட்டா நான் குறைவாதான் கொடுப்பேன். ஆனா உன் வேலைய பார்த்து நான் உனக்கு காசு கொடுக்கறேன்னா நீ வாங்கிக்கோ. சுப்பிரமணி புரிஞ்சாலும் புரியலனாலும் ஏதோ புரிஞ்ச மாதிரி காசை வாங்கிக்கிட்டான். உனக்கு நல்லா வேலை வருது, வீட்ல இருந்து உனக்கு தெரிஞ்ச வேலைய செய். அப்ப கூட மணிகண்டவுக்கு அந்த வார்த்தை புரியல. அன்னையிலிருந்து வீட்டுக்கு நிறைய பேரு ரிப்பேரியான பொருளுங்களை கொண்டு வந்தாங்க. ஃபேனு, டார்ச்சு, ரேடியோ, டிவி அப்படின்னு நிறைய பொருளுங்களை கொண்டு வந்தாங்க. மணிகண்டா சாயங்காலம் காலேஜ் முடிச்சு வீட்டுக்கு வரும்போது ஜனங்க வந்திருப்பாங்க. மணிகண்டா அவங்களுக்கு வேலையை செஞ்சு கொடுத்து அவங்க எவ்வளவு காசு கொடுத்தாலும் வாங்கிக்கிட்டு இருந்தான். அது மட்டும் அப்பாராவுக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. டே மணி, நீ இந்த மாதிரி வேலை செய்யறது எனக்கு பிடிக்கலடா. ஏன்பா, எதுக்குப்பா? உன்னை நான் பெரிய லெவல்ல பார்க்கணும்னு நினைச்சேன். நீ இந்த மாதிரி சின்ன சின்ன வேலையிலேயே ஆயிடுவியோன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி சின்ன சின்ன வேலையை செஞ்சுக்கிட்டு எப்படிடா நீ பொழைக்குவ? அப்பா, நான் படிக்கிற வேலைக்கேத்த மாதிரி தான் இந்த வேலை செய்யறேன். இது கூட நான் படிக்கிறது தான்ப்பா. இந்த வேலையில நான் படிச்சுக்கிட்டே கத்துக்கிறேன். இப்படி நீ செய்யறதெல்லாம் ஃப்ரீயாவே செஞ்சு கொடுப்பா. நம்ம ஒரு வேலைய எல்லாரோட நல்லா செஞ்சா ஃப்ரீயா செய்யக்கூடாதுன்னு அந்த பெரியவர் சொல்லியிருக்காரு. நான் இவ்ளோ வேணும் அவ்ளோ வேணும்னு கேக்கலப்பா.
ஏங்க, நம்ம என்ன பெரிய பணக்காரங்களா? மிடில் கிளாஸ் ஃபேமிலி தானே. 10 ரூபா நம்மள தேடி வந்தாலும் நம்ம உதவிக்கு சரியாகுதுல்ல. காசு வருதுன்னா ஏங்க வேண்டான்னு சொல்றீங்க? சரி, ஏதோ ஒண்ணு செய்யுங்க. சுப்பிரமணி ஒரு பக்கம் படிச்சுக்கிட்டு ஒரு பக்கம் வேலை செஞ்சுக்கிட்டு ரொம்பவே பிஸி ஆயிட்டான். வீட்டுக்கு தேவையான சின்ன சின்ன பொருளுங்களை வாங்கிட்டு வந்தான். அப்பா அம்மாவுக்கு சுப்பிரமணி கொஞ்சம் கொஞ்சமா அவனும் கூட சம்பாதிச்சு கொடுத்தான். கொஞ்ச நாள்லயே மணிகண்டாவோட படிப்பு முடிஞ்சு போச்சு. அதே நேரத்துல அப்பாராவ் கூட கொஞ்சம் உடம்புக்கு முடியாம படுத்துக்கிட்டான். அப்பாராவ் நினைச்ச மாதிரியே சுப்பிரமணி பெரிய வேலைக்கு போவாம எலக்ட்ரீஷியன் வேலையை செஞ்சுக்கிட்டே அவனோட வாழ்க்கைய ஆரம்பிச்சான். இங்க பாருப்பா மணி, இந்த மாதிரி நடக்க கூடாதுன்னு தான் நான் அன்னிக்கே உனக்கு இந்த வேலை வேண்டான்னு சொன்னேன் அப்படின்னு நீங்க தான்ப்பா யோசிக்கிறீங்க. இப்ப உங்களுக்கு உடம்பு சரியில்லை, வீட்ல 3 பொம்பளைங்களோட நீங்க இருக்கீங்கல்ல. நான் மட்டும் இல்லைன்னா நீங்க கொஞ்ச நாளாவது ரெஸ்ட் எடுத்திருப்பீங்களா? அதனாலதான் நீங்க தைரியமா இருக்கீங்க. ஆனா நான் இந்த வேலைய அன்னிக்கே விட்டுட்டு இருந்தா இன்னைக்கு உங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்திருக்கும். அந்த வார்த்தையை கேட்டு அப்பாராவ் எதுவுமே பேச முடியாம மணிகண்டா வார்த்தையில உண்மை இருக்குன்னு நம்புனா. இப்படி மணிகண்டா சின்ன சின்ன வேலையை செஞ்சு வீட்டை நடத்துனா. மிடில் கிளாஸ் ஃபேமிலி அப்படின்னா இதுதான்னு நினைச்சுக்கிட்டு இருந்த அப்பாராவுக்கு அதே ஊர்ல மணிகண்டாவுக்கு ஒரு நல்ல வேலை வந்துச்சு. கரண்ட் வேலை செய்யறதுக்கு ஒரு நல்ல ஆள் வேணும்னு கவர்மெண்ட்ல இருந்து ஆளு தேடிக்கிட்டு வந்தாங்க. கவர்மெண்ட் சொன்ன வேலை செஞ்சா அதிகமா ஆதாயம் வரும். அப்பாராவ் செய்யற வேலையோட மணிகண்டாவுக்கு நல்ல வேலையோட சம்பளமும் வந்துச்சு. இப்படி சுப்பிரமணி நல்ல விதமா வேலை செஞ்சு தன்னோட தங்கச்சிங்களுக்கு கல்யாணம் பண்ணி அவனும் கல்யாணம் செஞ்சுக்கிட்டு அப்பா அம்மாவை பாத்துக்கிட்டான். சுப்பிரமணியோட வாழ்க்கை மிடில் கிளாஸ் ஃபேமிலி ஆனாலும் அவன் சந்தோஷத்துக்கும் சாப்பாடுக்கும் கஷ்டம் இல்லாம வாழ்க்கைய நடத்தினான்.